ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கல்லுப்போட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே வரக்கூடிய வயிறு சம்பந்தமான பிரச்சனை பிரச்சனை அப்படின்னா வந்து அது குடல் புழுக்க தான் புழுக்கள் தாங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர்ஸே வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வந்து எல்லாரையுமே குடல் புழுக்களை வெளியேற்றணும் அப்படின்னு மாத்திரை கொடுப்பாங்க. அந்த மாத்திரையை எடுத்துக்கிறத காட்டிலும் நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை பயன்படுத்தி ரொம்பவே எளிமையான முறை முறையில குடல் புழுக்களை வந்து வெளியேற்றிடலாங்க. இந்த குடல் புழு நம்ம வயிற்றுல உள்ள வயிற்றுக்குள்ள உருவாக முதன்மையான காரணம் என்ன அப்படின்னா, கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் நம்ம வயிற்றுக்குள்ள போகும்போது அந்த கிருமிகள் புழுக்களா உருமாறிடுங்க. இந்த புழுக்கள் நம்ம வயிற்றுக்குள்ள என்ன வேலை செய்யும் அப்படின்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள்ல இருக்கக்கூடிய அனைத்து வகையான ஊட்டச்சத்துக்களையும் உறிஞ்சிரும். அதனால நமக்கு ஊட்டச்சத்துக்கள் குறைபாடு வந்துருங்க. அது மட்டும் இல்ல, வயிறு சம்பந்தமான நிறைய தொந்தரவுகளை உண்டு பண்ணக்கூடியது இந்த குடல் புழுக்கள். நிறைய பேர் அடிக்கடி வயிறு வீக்கம், வயிறு வலி, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி பிரச்சனையினால கஷ்டப்படுவாங்க. அதுக்கு காரணமே இந்த குடல் புழுக்கள் தாங்க. அதனாலதான் ஆறு மாசத்துக்கு ஒரு டைம் வந்து குடல் புழுக்களை வெளியேற்ற சொல்லுவாங்க. நம்ம சாப்பிடக்கூடிய அசுத்தமான உணவுகள், அசுத்தமான தண்ணீர், அப்புறம் வேக வைக்காம சாப்பிட்ற உணவு வகைகள், கை கழுவாம சாப்பிட்றது, இது மூலமா இதுல இருக்கக்கூடிய கிருமிகள் தான் நம்மளுடைய வயிற்றுக்குள்ள போய் குடல் புழுக்களா மாறும். குடல் புழுக்கள் வெளியேறி விட்டுருச்சு அப்படின்னா உடல் ஆரோக்கியமா இருக்குங்க. குடல் புழுக்களை வெளியேற்றாத வெளியேற்றதான் நம்ம இன்னைக்கு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போறோங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு டம்ளர் சுடுதண்ணி எடுத்துக்கோங்கங்க. ஒரு டம்ளர் சுடுதண்ணியில ஒரு ஸ்பூன் அளவு வந்து கல்லுப்பு போட்டுக்கோங்க. அந்த கல்லுப்பு நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கு அப்புறமா வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து விளக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்கங்க. பெரியவங்க விளக்கெண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு சுடுதண்ணியில கல்லுப்பு நல்லா கரைஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து விளக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. மிக்ஸ் பண்ணிட்டு பெரியவங்களா இருந்தா அந் இந்த இப்போ நீங்க கல்லுப்பு போட்டு நல்லா விளக்கெண்ணெய் ஊற்றி வச்சிருக்கீங்க இல்லையா, அதை வந்து பெரியவங்களா இருந்தா அரை ஸ்பூன் அளவு வந்து குடிங்கங்க. சின்ன பசங்களா இருந்தா ரெண்டு துளி அளவு போதும். அதாவது கால் ஸ்பூன் அளவு வந்து சே எடுத்துக்கோங்க. கா இதை எப்ப குடிக்கணும் அப்படின்னா காலையில எழுந்ததும் வெறும் வயிற்றுல தானுங்க குடிக்கணும். அப்படி குடிக்கும்போது அரை மணி நேரத்திலே வந்து உங்களுக்கு மலம் வந்துடும். அந்த மலத்துல புழுக்கள் எல்லாமே வந்து வெளியேறிடுங்க. ரொம்ப ஈஸியான முறையில இதை வந்து குழு குடல் புழுக்களை வந்து வெளியேற்றிடலாம். இதை நீங்க ஆறு மாசத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கிட்டா போதுங்க. இந்த மாதிரி குடிக்கும்போது வயிற்றுப்போக்கு இருக்குங்க. உடனே நீங்க மோர் குடிச்சிங்க அப்படின்னா சரியாயிரும். இந்த ரெமடியை பயன்படுத்தி குழு குடல் புழுக்களை வந்து வெளியேற்றிடலாங்க. அடுத்த மெத்தடு எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு டம்ளர் சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு வேப்பிலை, ஒரு பல் பூண்டு, மூணு மிளகு. இதை வந்து அடுப்பில் வச்சுருங்க. அதாவது ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் அஞ்சு வேப்பிலை, ஒரு பல் பூண்டு, மூணு மிளகு இதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்கணும். கொதிச்சு க கொதிச்சதுக்கு அப்புறமா வடிகட்டி எடுக்கணுங்க. வடிகட்டி எடுத்துட்டு அதை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல குடிக்கணும். வேப்பிலையில உள்ள கசப்பு பார்த்தீங்கன்னா குடல் புழுக்களை அழிச்சு வெளியேற்றிடும். குடல் புழுக்கள் எல்லாம் செத்து மலம் வழியே வெளியேறிடுங்க. இது குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே பயன்படுத்தலாம். எந்த விதமான பக்க விளைவுகளையும் உண்டு பண்ணாதுங்க. வயிற்றில் உள்ள எல்லா கழிவுகளையும் வெளியேற்றி வயிற்றை வந்து சுத்தமாக்கிரும். அதே மாதிரி கொழுந்து வேப்பிலைய பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கசப்பு தன்மை தெரியாதுங்க. குடல் புழுக்களை அவசியமா வந்து வெளியேற்றிடணுங்க, அதுதான் நல்லது. அதனால இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். அடுத்த மெத்தடு என்ன அப்படின்னா, கொட்டை பாக்க வந்து நல்லா ஒன்று ரெண்டா வந்து தட்டி எடுத்துக்கோங்க. அப்புறமா வந்து மிக்சியில போட்டு நல்லா பவுடர் ஆக்கிக்கோங்க. ஏன்னா கொட்டை பாக்கு ரொம்ப ஹார்டா இருக்கும். அதனால மிக்சியில டேரெக்டாக போட்டிங்கன்னா அது வந்து அரைக்காது. அதனால சின்ன உரல்ல போட்டு நல்லா ஒன்று ரெண்டா தட்டி எடுத்துட்டு அப்புறமா மிக்சியில போட்டிங்கன்னா பவுட்ரு மாதிரி ஆயிரும். அந்த பவுடரை சுடுதண்ணியில போட்டு நல்லா ஒரு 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 ஸ்பூன் அளவு வந்து போட்டு அதை வந்து நீங்கள் குடிக்கணுங்க. அதாவது ரொம்ப குடிக்கக்கூடாது, ஒரு மில்லி அளவு தான் வந்து குடிக்கணும். பெரியவங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு ஒரு மில்லி அளவு தாங்க கொடுக்கணும். இதில் உள்ள துவப்புத்தன்மை பார்த்தீங்க அப்படின்னா குடல் புழுக்களை அழிச்சு வெளியேற்றிடுவாங்க. குடல் புழுக்கள் இருந்துச்சு அப்படின்னா பிள்ளைங்க வந்து அதாவது வந்து உடம்பு வந்து ரொம்ப ஒரு மாதிரி லீனாக போய்கிட்டே இருப்பாங்க, சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ குடல் புழுக்களை வெளியேற்றினாதான் வந்து பெரியவங்களா இருந்தாலும் சின்ன பசங்களா இருந்தாலும் குடல் புழுக்களை வெளியேற்றினா தான் உடல் ஆரோக்கியமா இருக்கும். இதை வந்து நம்ம மூணு மெத்தடு சொன்னோம் இல்லையா, இதை வந்து நீங்க ஏதாவது ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். ஆனால் ஆறு மாசத்துக்கு ஒரு டைம் மட்டும்தான் வந்து இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணணும். ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.